தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
நோன்பு வைத்திருக்கிறார். ஆனால் அவருக்கு காய்ச்சல், ஜுரம் அடிக்கிறது. மருத்துவரிடம் செல்கிறார். அவர் ஊசி போட்டால் தான் சரியாகும், இன்ஜெக்ஷன் போட்டால் தான் சரியாகும் மருத்துவர் சொல்கிறார். அந்த மாதிரி சூழ்நிலையில் மருத்துவர் சொல்கிறாரு, இந்த காய்ச்சல் சரியாகணும் அப்படின்னு சொன்னால் ஊசி போட்டுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாருன்னா ஊசி போட்டுக்கொள்வது குற்றம் அல்ல, பரவாயில்லை. ஊசி போடுறதுனால நோன்பு என்ன செய்யாது, முறியாது. ஆனால் குளுக்கோஸ் ஏற்றக்கூடாது, குளுக்கோஸை ஏற்றக்கூடாது. அதனால உடலில் தெம்பு ஏற்படும். அந்த குளுக்கோஸ் ஏற்றுறது வந்து உணவுடைய இடத்துல இருக்குது, உணவு சாப்பிட்ற மாதிரி ஆயிரும். குளுக்கோஸ் ஏற்றுக்கிற அளவுக்கு நமக்கு நோய் கடினமாக இருந்தால் நோன்பை விட்டுடணும். ஏன்னா அல்லாவே அனுமதி கொடுக்குறான்ல. நோம்புடைய வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபமன் கான மின்கும் மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்து மின் ஐயாமின் உகர். உங்களிலே நோன்பு காலத்தில் நோன்பு வச்சிருக்கும் போது யார் நோயாளியாக ஆகிவிடுகின்றாரோ அல்லது நீண்ட பயணத்தில் இருக்கிறாரோ அவர் நோன்பை விடுவதற்கு அனுமதி இருக்கு. அந்த நோன்பை வேற நாட்களிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வே அனுமதி கொடுக்குறான். அப்போ நம்ம நோய் கடினமாக இருக்கே, இன்ஜெக்ஷன் போட்டால் சரியாகாது, குளுக்கோஸ் ஏற்றணும் அப்படின்னு மருத்துவர் சொன்னால் அப்போ நோன்பு வச்சுக்கிட்டே குளுக்கோஸ் ஏற்றக்கூடாது. நோன்பை முறிச்சுட்டு குளுக்கோஸ் ஏற்றி நம்முடைய உடம்பை பாதுகாப்பது அதுவும் ஒரு ஃபர்லு. ஆனால் அந்த விடுபட்ட அந்த நோன்பை, அந்த தவறிய நோன்பை ரமதானுக்கு பிறகு அதை நாம் கலா செய்து கொள்ள வேண்டும். நோன்பு வைத்திருக்க நிலையிலே இன்ஜெக்ஷன் ஊசி போடுவது தவறல்ல, அதனால் நோன்பு முறியாது.